kannadasan சொல்லுவாரு, 6 ரூபாய் சம்பளத்துக்கு நான் காரைக்குடியில மளிகை கடையில பொட்டணம் அடிச்சிட்டு இருப்பேன். கையில ஒரு கருப்பு பெட்டியோட கண்ணகி சிலைக்கு கீழே போய் சென்னையில படுத்திருந்தேன். கோடம்பாக்கத்துக்கு போனேன். நான் கதை எழுதுறதுக்காக போனேன். அங்க உனக்கு பாட்டு எழுத தெரியுமான்னு கேட்டேன். ஓ, எழுத தெரியுமே அப்படின்னா என்ன பொழைச்சாகணும். அவரு சொல்றாரு, நான் 100 ரூபா சம்பளத்துக்கு போனவன் பாட்டு எழுத ஆரம்பிச்சோன்னா 1000 ரூபா கொடுத்தான். எப்படியும் லட்சாதிபதி ஆகி தான் காரைக்குடிக்கு போகணும்னு நினைச்சேன். ட்ரெயின்ல ஏறி உட்கார்றாரு, ஒரு படத்தை முடிக்கணும், 4 லைன் எழுதி கொடுத்துட்டு போயா, அப்பதான் என்னால படத்தை முடிக்க முடியும். நான் சிந்திய ரத்தத்தை ஜீரணித்தே ஒரு சொந்தம் வளர்ந்ததம்மா, அந்த சொந்தத்தை நினைக்கின்ற நேரத்திலே என் ரத்தம் சிந்துதம்மா, சித்தம் கலங்குதம்மான்னு எழுதி கொடுத்தாராம். இதுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்தானா. சரி, ஒரு பாட்டுக்கு 1 லட்ச ரூபா வாங்க ஆரம்பிச்சிட்டான். கோடீஸ்வரன் நாய் தான் காரைக்குடிக்கு போகணும்னு நினைச்சான். கோடிகள் குவிந்த பின்னும் இந்த மனம் ஆறுதல் அடைகிறதா என்றால் இல்லை, நோட்டடிக்கிற உரிமையையே கேட்கிறது. பின்னாடி எழுதுறதா முக்கியம். செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே. நான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தாயன்று மாண்டு போனாள். இந்த தந்தையும் இப்பிள்ளை உருப்படாதென்றுதான் தணலிலே வெந்து போனான். ஊன் பெற்ற உடம்பிலே உயிர் தந்த இறைவனும் உயரத்தில் ஒளிந்து கொண்டான். தமிழன்னை மட்டுமே உதிரத்தில் என்றுமே உறவாக வந்து நின்றாள். மானுட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைன்னு பதிவு செஞ்சோம். இன்னைக்கு வரைக்கும் kannadasanஐ பேசாம எவனும் பேச முடியாது.